வணக்கம் இன்று மிதுனம் ராசி மிதுனம் லக்னம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏப்ரல் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் மே இருபது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரையிலான சுக்கிரப்பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உச்சம் பெற்ற சூரியன் மற்றும் குருவுடன் இணைந்து சுக்கிரன் சஞ்சரிக்கிறார் சுக்கிரனால் இவை நடந்தே என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் நடைபெறப் போகின்றன என்று சற்று சுருக்கமாகவும் ஆழமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத் தெளிவாகவும் ஆராய்ந்து பார்ப்போம் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார் பஞ்சமாதிபதியுமாக விரையாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சூரியன் குரு பின்பு புதனுடன் இணைவது என்பது வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது ஏனெனில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாக இருக்கிறார் ஆனால் சுக்கிரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார் எனவே சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து இருக்கக்கூடிய இந்த வேளையில் நன்மைகள் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக வலுவாக கிடைக்கிறது சுக்கிரன் உச்சம் நிவர்த்தி பெற்று மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ராஜகிரகமான சூரியன் மற்றும் நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருவுடன் இணைந்து மேஷம் ராசியில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதிக்கு பிறகு மேஷம் ராசியில் வலுவாக பயணிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு துவக்கத்தில் குருவுடன் இணைந்த சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு குரு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்குள் பெயர்ச்சி ஆகிறார் அதே நேரத்தில் மே ஏழாம் தேதியிலிருந்து புத்திகாரகராக கல்விக்காரராக வித்தைக்காரராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் நிவர்த்தி பெற்று சுக்கிரனுடன் இணைந்து பயணிக்கப் போகிறார் சுக்கிரன் இந்த தருணங்களில் பல்வேறு விதமான யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார் குருவுடன் இணைவதால் குறுசுக்கிர யோகம் மிகவலுவாக கிடைக்கிறது என்பது மட்டுமில்லாமல் புதனுடன் இவருடைய சஞ்சார காலகட்டத்தின் இறுதியில் பயணிக்கக்கூடிய வேலையில் புது சிக்கிர யோகம் மிகவலுவாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது இந்த இரண்டு யோகங்களுமே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த யோகங்களாக பார்க்கப்படுகிறது எனவேதான் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி முதல் பல நிகழ்வுகள் அமைந்துள்ளன நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதி என்று போற்றப்படக்கூடியவர் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான் ஏனெனில் உங்களுடைய வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான கிரகமாக சுக்கிரன் கருதப்படுகிறார் சுக்கிரனுடைய தசையோ புத்தியோ நடைபெறும் பட்சத்தில் அற்புதமான அபாரமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பொருளாதார ரீதியான ஏற்றங்களையும் யோகங்களையும் அள்ளி கொடுப்பார் அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் சுக்கிர திசையோ புத்தியோ நடைபெறுகிறவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு அவருடைய நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகுகேதுவின் புத்திகள் நடைபெறும்போது முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு பல்வேறு வகைகளில் சுக்கிரமகாதிசை இந்த காலகட்டத்தில் செயல்பட்டால் மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் மிகவலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகும் என்பதை சுக்கிரன் துல்லியமாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுகிறார் சுக்கிரனை பொறுத்தமட்டில் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்புகள் ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்புகள் போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைக்க வேண்டுமென்றால் அவற்றில் சுக்கிரனுடைய பங்களிப்பு என்பது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது சுக்கிரனின் அணுக்கிரகமில்லை என்றால் அவ்வளவு பெரிய அளவிற்கு நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்காது எனவேதான் சுக்கிரனுடைய பயிற்சி மிகவும் உன்னிப்பாக கருதப்பட வேண்டிய ஒன்றாக கருதப்படுகிறது இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிலிருந்து மற்றொரு சமகிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் இருப்பது பல்வேறு வகைகளில் நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது ஏனெனில் சுக்கிரனின் பார்வையில் புதன் சனி ராகுகேது போன்ற கிரகங்கள் நட்பு கிரகங்களாக உள்ளன குரு மற்றும் செவ்வாய் சமக்கிரகங்களாக கருதப்படுகின்றன ஆனால் குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட குரு சுக்கிர யோகம் என்பது மிகப்பெரிய அளவில் நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது ஏனெனில் இயற்கையிலேயே இரண்டு கிரக நிலைகளும் சுப கிரகங்களாக கருதப்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் புதனும் இந்த காலகட்டத்தின் இறுதியில் சஞ்சரிக்கும் போது சுப பலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் உண்டு பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன் சுக்கிரன் புதன் இணைந்து மிகவலுவாக மேஷம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் பல தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் விலகுவதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது சுக்கிரனின் பார்வையில் சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கிரகநிலைகள் பகை கிரகங்களாக கருதப்படுகின்றன ஆனால் சந்திரனின் பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாகத்தான் கருதப்படுகிறார் அப்படிப்பட்ட சுக்கிரன் நவக்கிரகங்களிலேயே மிக முக்கியமானவராக கருதப்படுகிறார் ஏனெனில் குரு பகவான் கூட படிப்படியாகத்தான் நிலையான வளர்ச்சிகளையும் நேர்வழியில் கிடைக்கக்கூடிய செல்வத்தையும் அள்ளி கொடுப்பார் ஆனால் சுக்கிரன் திடீர் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் எதிர்பாராத அளவிற்கு உச்சபட்ச வளர்ச்சிகளை குறுகிய காலகட்டத்தில் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக கருதப்படுகிறார் இப்படிப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு இரண்டு நான்கு ஆறு ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும் அதீதமான வளர்ச்சிகளையும் யோகங்களையும் அள்ளி கொடுப்பார் அஷ்டமத்தில் பயணிக்கும்போது மட்டும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் மற்ற காலகட்டங்கள் அனைத்துமே நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான சமபலம் பொருந்திய இடமாகத்தான் கருதப்படுகிறது எனவே இந்த சுக்கிரனுடைய உச்சநிவர்த்தி என்பது பல வகைகளில் மிகச்சிறந்த அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறது என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் மிகவும் வலுவாக தன்னுடைய ஆட்சி வீடான துலாம் ராசியை பார்வையிடுகிறார் இந்த சுக்கிரனின் பார்வையும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது சுக்கிரனின் சப்தம பார்வை துலாம் ராசியில் பதிவதின் மூலமாக பல்வேறு இடங்கள் வலுப்பெறுகிறது எனவே பணத்தட்டுப்பாடுகள் தடைகள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உண்டு சுக்கிரன் உச்சம் நிவர்த்தி பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியின் முற்பகுதியில் குருடனும் பிற்பகுதியில் புதனுடனும் சேர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது கண்டிப்பாக குரு யோகத்தையும் புதுசுக்கிர யோகத்தையும் லக்ஷ்மி நாராயண யோகத்தையும் வலுவாக கொடுக்கிறது எனவே பல வகைகளில் அறிவு ஆற்றல்களை பயன்படுத்தி மிகச்சிறப்பான முன்னேற்றங்களைப் பெறுவதற்கான யோகங்களும் உண்டு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தக்க முடிவுகளை மிகச்சிறப்பான முறையில் கையாளுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது சுக்கிரன் குருவுடன் இணைந்திருப்பதால் குடும்பம் உத்தியோகம் என அனைத்திலும் சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைக்கும் சுக்கிரன் புதனுடனும் இணைந்து பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் எதை செய்தாலும் சிந்தித்து தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் எவ்வளவு பெரிய பொருளாதார ரீதியான சிக்கலாக இருந்தாலும் அவற்றை மிகச்சிறப்பாக கையாளக்கூடிய யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது அதைவிட முதன்மை கிரகமாக ராஜகிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து பயணிக்கிறார் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனுடன் சேர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக பல அதிரடியான பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் புதிய வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகள் உள்ளிட்ட பல எதிர்பாராத பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை பெறக்கூடிய யோகங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உருவாகிறது முக்கூட்டு கிரகங்கள் பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் இணைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக முன்னேற்றங்களுக்கு தடைகளை போடக்கூடிய பல காரியங்கள் அனைத்தும் உடை எனவே காரியதடைகள் தடைகள் விலகி மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும் இந்த மாதிரியாக சுக்கிரனுடைய அமைப்பு மிகவலுவாக இருக்கின்ற போது அவருக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி கும்பம் ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் ராகு மீனம் ராசியிலும் அவருடன் இணைந்து செவ்வாயும் பயணித்துக் கொண்டிருக்கிறார் மோட்சகாரகரான கேது கண்ணிராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் சந்திரன் பெரும்பாலும் பல்வேறு இடங்களில் சாதகமாகவும் சாதகமற்ற நிலையிலும் பயணித்துக் கொண்டிருக்கிறார் இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் நிறைந்த யோகங்களை கொடுப்பதால் பல அதிரடியான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரனுடைய அமைப்பும் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பும் அமைகிறது மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் உச்சம் நிவர்த்தி பெற்று ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது அபரிவிதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது உழைப்புக்கு ஏற்ற நல்ல ஊதியங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய சிரமங்கள் விலகும் குடும்ப வளர்ச்சி சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் உருவாகிறது சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை வலுவாக பார்வையிடுகிறார் எனவே பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும் எதிர்பார்க்கின்றபடி இடம் வீடு வீட்டுமனை பொன்பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் போன்ற சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்கள் உருவாகிறது இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டபடி உத்தியோகம் ரீதியாக சிறப்பான முன்னேற்றங்களை பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார் ஏனெனில் மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் தொழில்துறையில் அதிகபட்ச லாபங்கள் நிறைந்து கிடைக்கும் சனி பகவானும் ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருக்கிறார் எனவே புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற நிகழ்வுகளை இந்த காலகட்டத்தில் இனிமையாக சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார் தொழில்துறை வியாபாரத்துறையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்லபல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு வந்திருக்கிறார் கலைத்துறையின் நாயகனாக இருக்கிறார் எனவே உங்களுடைய படைப்புகள் எதுவாக இருந்தாலும் அவற்றிற்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்புகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த தருணம் கண்டிப்பாக அமைகிறது கலைத்துறை ரீதியான பணிகளில் அதிகபட்ச வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது அரசியல் சார்ந்த பணிகளில் வீண் பழிகள் விலகும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கவிருக்கிறது பல்வேறு வகைகளான தடைகள் உங்களை விட்டு விலகி மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகிறது விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிய நிலம் பண்ணை நிலம் அமைப்பதற்கான யோகங்களும் உருவாகிறது மன நிம்மதி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இனிதாக கிடைக்கிறது மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தவரைக்கும் கடன் தொல்லைகள் பெருமளவில் குறைவதோடு மட்டுமில்லாமல் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு உங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்களை அள்ளி கொடுக்கிறார் லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக இருப்பது உங்களுக்கு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளிக்கொடுக்கிறது மேலும் இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை விளக்கி சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக் கொள்வதற்கு நீங்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகிலிருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று இரண்டு நெய்த்தீப்பு விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள் இவ்வாறு செய்வதன் மூலமாக நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வாழ்க்கையில் சுபிட்சமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன